இருப்பவர் மாண்புமிகு.
வகையிலேயாவது பிற சக மனிதர் மீது கருணையோடு வாழ்ந்து உதவி செய்யுங்கள் என்றுதான் எல்லா மதங்களும் போதிக்கின்றன. செய்யும், அது என்றும் குறையாது. இது குரான் சொல்வது. கிறிஸ்துவத்திலும் சொல்வது, பெறுவதை விட கொடுப்பதை அதிகமாக்குங்கள் என்று கிறிஸ்துவ மதம் சொல்கின்றது. இந்து மதம்.
அப்பயும் இதே குருதிக்கொடை கொடுக்கக்கூடிய பணி செய்தார்கள். அன்னைக்கு வந்திருந்தேன். இன்னைக்கு என்னுடைய நல்ல நண்பர்கள், இந்த ட்ரஸ்டுடைய தலைவர் ராஜ்குமார் அவர்களே, பொருளாளர் டி.பி. ரமேஷ் அவர்களே,
வணக்கம் சார். வணக்கம் சார்.
நந்திவர்மன் அவர்களே, விநாயகர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு குரூப் பாடி நான் கேட்டதில்லை. இந்த தமிழின் சென்ட் இவன்ஸ் உங்க எல்லாருக்கும் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ரொம்ப அழகா பாடினீங்க, அருமையா இருந்தது. ராயபுரம் பணிகளிலே புனித பணி அது. அதை 5 நாள் நிறுத்திட்டு வந்து கொடுக்க வேண்டியது. அது தெரியாம பல பேர் வெளியே போறாங்க. இது வந்து ஒரு வகையில ஒரு விழிப்புணர்வு பணியாகவும் நான் பார்க்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு சமுதாயத்திற்கு உதவ வேண்டும் என்ற வகையில் நம்முடைய ஜோடியாக் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரஸ்ட் 34 வருஷமாக வந்து இந்த ரத்த தான முகாம் வந்து இன்றைக்கி ஏற்பாடு செய்யப்பட்டு இன்றைக்கி எல்லோரும் இன்றைக்கி கூடியிருக்கிறோம். இன்றைக்கி அதிலும் குறிப்பாக நம்முடைய முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் திரு பாண்டியராஜன் அவர்களும், அதே போல் நம்முடைய அருமை சகோதரர் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் ராயபுரம் மனோ அவர்களும், அதே போல் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கின்ற ராஜ்குமார் டி ரமேஷ் அவர்களும், மற்றும் இந்த அழைப்பு அச்சடிக்கப்பட்டிருக்கின்ற 34 வருடமாக ஒவ்வொரு வருடமும் சமுதாயத்திற்கு அது உயிர் காக்கின்ற ஒரு விஷயத்தில் முதல் நபராக முதல் உதவியாக இருக்க வேண்டும் என்ற வகையில் இரத்த தான முகாம் ஒவ்வொரு வருடமும் ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த வருஷம் 34ஆம் ஆண்டு இந்த மாபெரும் இரத்த தான முகாம். நான் கூட நம்முடைய அருமை சகோதரர் சங்கர் அவர்களை கேட்டேன்.
நாம் செய்ய வேண்டும். அதனால் அவருடைய சமுதாயம் இன்று வந்து அவர் சான்றிதழோடு பரிசு பொருள் கொடுக்கப்படுகிறது.
விவேகானந்தர் அவர்களுக்கு பகுதியை சார்ந்த ஆன்மீக பற்றாளர், சமூக சேவகர்.